அத்தம்மா வீட்டுல யாருமே இன்னும் சாப்பிடல. ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க? சாப்பிட வாங்க.
நான் இன்னைக்கு விரதம்மா, அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்லு.
வயசான காலத்துல எதுக்கு விரதெல்லாம் இருக்கீங்க? உடம்புக்கு ஏதாட்டும் ஆயிரும்.
ஒருவேளை விரதம் இருக்கிறதுனால உயிர் போயிடாதுமா.
சாப்பிடாம சாப்பிடாம கிடந்தா முடியே முளைக்காத அத்தம்மா.
இப்ப மட்டும் அங்க என்னம்மா வலுவலுன்னு தான் இருக்குமா. வேண்டாம், முடியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ரேகா பெரியத்த சாப்பிட வாங்க.
என்னத்த சாப்பிட, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. என் புருஷன் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதியே இல்லை. இவ கல்யாணம் ஒன்று நின்று போச்சே. கல்யாணம் எல்லாம் ஒன்றும் நின்று போகல, அந்த பையன் சரியாகி வரட்டும். சொன்ன தேதியில கல்யாணம் நடக்கும். அந்த டவுசர் என்ன ஆட்டம் ஆடுதா எப்பா, அவனை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குட்டி.
பெரியத்த மாரிக்கு குணமாகட்டும், எல்லாம் சரியாயிரும். மாரி கண் முழிச்சு அப்படிலாம் பேசவே மாட்டான்.
மாறி கண்ணு முழிச்சு கேட்க போறான் சாரி.
சரி, அவன் என்னமோ கேட்டுப்பட்டான், சாப்பிட வாங்க.
எனக்கு பசிக்கல தெரிசா மைனி.
இப்படி எத்தனை நாளைக்கு சாப்பிடாம கிடப்பீங்க? எல்லாரும் சாப்பிட வாங்க.
என்னம்மா எல்லாரும் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க, சாப்பிட வாங்க.
அந்த மீன்கார பட்டி சொன்னதுல நினைச்சு எல்லாரும் இப்படியே வருத்தத்திலே உட்காந்துருக்காங்க மாமா. யாருமே சாப்பிடவே மாட்டேங்காங்க. தினமும் சோறை பொங்கி பொங்கி கொட்டிட்டு தான் இருக்கு.
இவரு எங்க வேகமா ஓடுதாரு?
இன்னைக்கு அந்த மீன்கார கிழவிய மீன் மாதிரி துண்டு துண்டா நறுக்க போறேன்.
எட கடவுளே, எங்க எதுவும் பண்ணிடாதீங்க. சித்தப்பா சித்தப்பா வேண்டாம், குழந்தனாரே வேண்டாம்.
இவர் என்ன திடீர்னு வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு? புதுசா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காரோ?
எங்க கத்திய உள்ள கொண்டுட்டு போங்க.
இது கத்தி இல்ல, வாள்.
ஐயோ குழந்தனாரே, அந்த கிழவி நாளைக்கு சாவுத மாதிரி இருக்கா. அவளுக்காக நீங்க உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. வாழ வேண்டிய வயசுல ஜெயிலுக்கு போயிடாதீங்க.
ஆளாளுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரு வாழ வேண்டிய வயசா?
போய் வாளை கொண்டு உள்ள வைங்க. அது உங்களோட வெற்றிக்கு கிடைச்ச வாள். அதை நீங்க இந்த மாதிரி தப்பான வழிக்கு பயன்படுத்த கூடாது.
என்ன வெற்றிக்கிட்ட கிடைச்ச வாளு?
ஒரே நேரத்துல 10 பூசணிக்காவை நறுக்குனாரு, அந்த வெற்றிக்கு கிடைச்சது.
நான் கூட இது மிலிட்ரியில கிலிட்ரியில முன்னாடி சேர்ந்திருப்பாரோன்னு நினைச்சேன். பூசணிக்காய் நறுக்குனதான்.
என்ன நினைச்சிட்டு இருக்கா அந்த கிழவி? அடிச்சு போட்டா கேட்க ஆள் இல்லாத கிழவி. எங்க வீட்டு பொண்ண வேண்டாங்களா?
ஐயோ குழந்தனாரே, எல்லாத்துலக்கும் ஒரு நல்லது இருக்கும். அவன் அவன் வேண்டாம் நமக்கு.
பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு, கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா நடக்கிறதே வேற. கிழவியை கொன்னுட்டுனாலும் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்.
சித்தப்பா கோவப்படாதுங்க.
எல்லாரும் பயந்து நடுங்கினதுனால வாழை கொண்டு உள்ள வைக்க. மீனாட்சி, நாளைக்கு வாழை நல்லா தொடச்சி வை, வாழைக்காய் கரையா இருக்கு.
ஆ சரிங்க.
வாழைக்காய் வெட்டுற வாழை வச்சுக்கிட்டு இவர் வர வரத்து.
எக்கா தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காத. அவர் தான் சொல்லிட்டார்ல, கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். இல்லைன்னா அந்த மீன்காரி ஏதாட்டும் பண்ணிடுவோம். ஐயோ வேண்டாம்மா, நல்லாயிரம் இந்த குடும்பத்துல எங்களால எதுவும் வரக்கூடாதம்மா. வேண்டாம் வேண்டாம். பாவம் குழந்தனாரு, அவருக்கு எந்த கஷ்டத்தையும் நாங்கள் கொடுக்கவே கூடாது.
ஆமா, இவளுக்கு என்ன தலையில எழுதியிருக்கோ அதான் நடக்கும். அவரு போய் சேர்ந்ததுலேயே நான் பாதி செத்து போய் கிடக்கேன். இப்போ எனக்கு ரொம்ப முடியலம்மா. இவளை கரையேத்திட்டு எப்போ உயிரை விடுவனே தெரியாது. என் சின்ன பயலை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்கம்மா. பெரபுவை பத்தி நீ கவலைப்படாத, அவனை நாங்க பார்த்துக்கிறோம். உனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. பெரபு கல்யாணம் வரைக்கும் இருப்ப. எனக்கும் அதான் ஆசை. சரி பார்ப்போம். மகா சார் என்ன கிஃப்ட் கொடுத்துருப்பாரு? அதை ஓப்பன் பண்ணாமலே நான் கண்டுபிடிக்கணும். அப்பதான் நான் அவரை கரெக்டாக புரிஞ்சிருக்கேன்னு அர்த்தம். வாட்ச் இருக்குமோ? வாட்சா, இல்லைன்னா ரிங்கா, இல்லை செயினா, இல்லைன்னா வேற என்ன இருக்கு? வேற என்ன கொடுப்பாங்க? இயரிங்ஸாக இருக்குமோ?
Happy birthday to you, happy birthday to Iniyal.
அப்பா, நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினச்சேன்.
எந்த அப்பாவும் அவங்க பிள்ளை பர்த்டேவை மறக்க மாட்டாங்க. அப்படி மறந்தா அவங்க அப்பாவே கிடையாது. இது என்ன gift? யார் கொடுத்தது?
அப்பா, அது என்னோட ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்ட்பா.
இனியால்மா, அப்பாவோட ஒரு சின்ன gift.
அப்பா, என்னால் நம்பவே முடியலப்பா. நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினச்சேன்.
அப்படிலாம் அப்பா மறக்க மாட்டேன். இந்த அம்மா வாங்கிக்கோ. இனியால், இதுல டைமண்ட் நெக்லஸ் இருக்கு, சரியா? உன் பர்த்டே போன பர்த்டே முடிஞ்சதுமே இந்த பர்த்டேக்கு உனக்கு இதுதான் கொடுக்கணும்னு சொல்லி நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பத்துல இருந்தே காசு சேர்த்து உனக்கு வாங்கியிருக்கேன்.
Thank you so மச்ப்பா. உங்களை நான் நிறைய விஷயத்துல தப்பாகவே நினச்சிக்கிட்டேன்.
இல்லைம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வேலையில இருக்கோம். வேலை வேற, வீட்டில் உள்ளது கதைகள் வேற, சரியா? அப்பாவை எப்பவுமே நீ தப்பா நினைக்க கூடாது. உன்னையுமே நான் எதுக்கு கிளினிக் வர வேண்டாம்னு சொன்னேன்? நீ சும்மா சும்மா ஃப்ரீயா வைத்தியம் பார்க்கறது அப்பாவுக்கு பிடிக்கல. கொஞ்சமாவது நாலு காசு சம்பாதிக்கணும்லாமா, அதுக்கு வேண்டி தான் அப்படி நான் சொன்னேன். சரி, இப்போ அந்த கதையெல்லாம் பேசி மறுபடியும் நமக்குள்ள சண்டை வந்துடும். இந்தா நெக்லஸ் வாங்கிக்கோமா.
அப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இரு. நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு நல்லா நடக்கும். எந்திரிம்மா. இனியால்மா, உனக்கு gift கொடுக்கறதுக்கு ராத்திரி 7 மணி ஆயிட்டு. எதுவும் நினச்சிக்காத. அப்பாவுக்கு இன்னைக்கு நிறைய கேஸ் இருந்தது, சரியா? ஐயோ, அப்பா சாப்பிட்டு போய் தூங்க போறேன்.
சரிப்பா சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இந்த பார்ட்டி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. நிறைய இந்த மறக்க முடியாத விஷயங்கள்லாம் நடந்தது.
ஓ அப்படியா? அப்படி என்ன நடந்தது?
இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப அன்பாக இருக்காங்கப்பா. என் பர்த்டேவை ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுப்பா.
<laughs> ஃப்ரீயா வைத்தியம் பார்க்கலாம், அதான் கொண்டாடி இருப்பாங்க. சரிம்மா, நான் போயிட்டாரு.
ஆ சரிப்பா. மகராஜன் சார் எவ்வளோ நல்லவர்னு அப்பாவுக்கு எங்கே புரிய போகுது? பாவம், அவரை தான் அன்னைக்கு திட்டி விட்டுட்டாரே. அப்பாவை புரிஞ்சிக்கவே முடியல. அவர் நல்லவரா கெட்டவரா?
மகா சார் தான் கால் பண்றாரு. ஹலோ, சொல்லுங்க மகா சார்.
இனியால் கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்த்தாச்சா?
மகா சார், இப்பதான் ஓப்பன் பண்ணலாம்னு இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்க அப்பா சர்ப்ரைஸா வந்து gift கொடுத்துட்டாரு. எனக்கு நம்பவே முடியல.
பரவாயில்லையே, பாத்தீங்களா? என்ன இருந்தாலும் அப்பா பாசெல்லாம் இல்லாம போவாது.
இதே மாதிரி தான் அவரும் சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
என்ன gift கொடுத்தாரு? மாத்திரையா மருந்தா?
பாத்தீங்களா உங்களுக்கு எவ்வளவு நக்கலுன்னு டைமண்ட் நெக்லஸ் கொடுத்தாரு.
ஓ சூப்பர் சூப்பர். என் gift பார்த்துட்டீங்களா?
சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்க, நானே கண்டுபிடிக்கணும்னு இருக்கேன். நீங்க என்னன்னு சொல்லாதீங்க. நான் ஃபர்ஸ்ட் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ணணும்.
இது என்ன சின்ன பிள்ளை விளையாட்டு?
ஆமா ஆமா, நான் கரெக்டாக கண்டுபிடிக்கிறேன்னு தெரில. சரி, அப்ப நான் யோசிச்சு ஒரு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்றேன். இப்போ நீங்க சொல்லிடாதீங்க, நான் காலை கட் பண்றேன்.
<laughs> சரி சரி, பாய்.
என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்? கண்டிப்பா இதுல ரிங்கு தான் இருக்கும். மோதிரம் தான் வாங்கி கொடுத்துருப்பாரு. இதுதான் என்னுடைய ஃபைனல் ஆன்சர். சரி, இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அட, நான் நினைச்ச மாதிரியே ரிங்கு தான் வச்சிருக்காரு. அட கடவுளே, டைமண்ட் ரிங்கு. இது ரொம்ப காஸ்ட்லி. அந்த அளவுக்கு நான் அவருக்கு ஃப்ரெண்டும் பெருசா இல்லையே, அவ்வளவா பழக்கமும் இல்லை. ஏன் இவர் இப்படி செலவு பண்ணிட்டு இருக்காரு? ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப அழகான ரிங்கு. ஆனா மகா சார் ரொம்ப செலவு பண்றாரு. இவருக்கு நான் என்ன கைமாறு பண்ண போறேனே எனக்கே தெரியல. கடவுளே.
மருமோளே, ஆபீஸுக்கு கிளம்பியாச்சா?
ஆமா மாமா, நீங்க வரலையா?
எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை ஒன்று இருக்குமா. அதை நான் முடிச்சிட்டு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன்னம்மா. நீ போயிட்டா.
ஆ சரி மாமா.
ஹலோ எம்மா நெட்டவள்ளி, நீயும் கீதாவும் கொஞ்சம் வாங்கலாம் வீட்டுக்கு. ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா. எங்கள் வீட்டு வராண்டா இருக்கலாமா இந்த புல் தர அங்கே சேர் போட்டு உட்காந்துருக்கேன்னே. நேரத்தோடி வாங்க.
அவளுகளை இப்ப எதுக்கு கூப்பிடுதீரு?
யாரு முன்னாள் மனைவியா? என்னம்மா வேணும்?
இங்க பாருங்க, இந்த நக்கலுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை. முன்னாளுக்கு நாளுங்க அதுங்க. நான் இப்பவும் மனைவி தான்.
நோட்டீஸ் விட்டது படிக்கலையோ? பாவம், படிப்பறிவு இல்லல்ல. கொஞ்ச நாளெல்லாம் டைவர்ஸ் வந்துருமா. நீ யாரோ நான் யாரோ, பேச்சு கொடுக்காதம்மா. உன்னை பார்த்தா எரிச்சலா இருக்கு.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீரு.
ஆ சரிம்மா, நன்றி.
இப்ப எதுக்கு அவளுக்கு ரெண்டு வரையும் கூப்பிட்டுருக்கீரு? நான் பேசிட்டே இருக்கேன். நான் பின்னாடியே போய் பார்ப்பேன், என்ன நடக்கும் நான் பார்ப்பேன்.
என்ன தலைவர் அவசரமாக வர சொன்னீரு? ஆமாம்மா, ஒரு முக்கியமான விஷயமா. வாங்க, உங்களுக்கு தான் சேர்லாம் போட்டிருக்கேன், இருங்க.
இடாடி பிசாசுன்னு
அது எப்பவும் அப்படி தானே நிற்கு. நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
ஓவரா பேசுவாளுவே, கொஞ்சம் விட்டா போதுமே.
ஒரு விஷயம் கேட்கணுமா? போனில் உள்ள ஒரு விஷயம் தான், அதான் உங்களை கூப்பிட்டேன். மொதல் ஆளாக முந்திரி கொட்டை மாதிரி போய் அங்கே உட்கார போகிறீங்களா? உங்களுக்கு என்ன தெரியும்? நான் 10ஆம் கிளாஸு, நீங்கள் 4ஆம் கிளாஸு. இந்த சேரில் உட்காருங்க, நான் போய் தலைவர் டவுட்டை கிளியர் பண்ணதே.
ரொம்ப நீட்டாதப்பா.
சொல்லுங்க தலைவரே, என்ன என்ன இந்த ஊரில் இத்தனை பேர் இருக்கும்போது என்னையும் மட்டும் அறிவாளியாக நினச்சி நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, அப்படி என்ன விஷயம் சொல்லுங்க. உங்களுக்கு கடமை செய்ய காத்திருக்கேன்.
ஏம்மா காமு, ரொம்ப வெயிலா இருக்கு, ரெண்டு ஜூஸ் எடுத்துட்டு வாம்மா. காமு கேமனா பல்ல உடச்சு விடுவேன் பார்த்துக்க. பா. காமாச்சியே சுருக்கி காமு, இது தப்பா? நெட்டை வலிக்க சுருக்கி நெட்டை.
அப்போ கீதாவை சுருக்கி கீ கீ கீன்னு கூப்பிடவா?
என் பேர் சுருங்கி போய் தான் இருக்கு, அதை எதுக்கு கூப்பிடணும்?
எம்மா வந்த விஷயத்த கவனிங்கம்மா. ஏம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த கல்யாணம் முடிஞ்சு விவாகரத்து ஆனப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு தேடுவோம்லாமா? இந்த போன்லலாம் வரன்னு வருமாமே, அது என்னதுமா? எனக்கு அது ஒரு பதிஞ்சு தாங்களேன்.
கடவுளே, என் நெஞ்சு வலிக்க.
அதுவா, அது ரொம்ப சிம்பிள். அது மொட்டை மணின்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் போய் உங்கள் போட்டோ உங்கள் டீட்டெயிலாம் கொடுத்தா சிம்பிளாக முடிஞ்சிரும்.
மொட்டை மணின்னு ஒரு ஆப்பாட்டி. ஏன் அவன் பேர் தான் மணி, அதனட்டி மொட்டை மணி?
ஆமாக்கா, அதில் நிறைய இருக்குது, ஜாதி ஜாதியெல்லாம் பிரித்து வச்சுருப்பாங்களாம். ஆமாம், நம்ம தமிழ் மொட்டை மணியில் பதியணும்.
ஏன் இங்கிலீஷ் மொட்டை மணியில பதிஞ்சா வெளிநாட்டு பொண்ணு வரும்ல, நல்லா இருக்குமே, அது தலைவருக்கு ஏற்ற ஜோடியா இருக்க மாட்டி.
இங்கிலீஷ் மொட்டை மணிலாம் கிடையாது, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படி உண்டு. தலைவரே, நம்ம வேணா மலையாள மொட்டை மணியில் பதிஞ்சு வைப்போமா? மலையாள ஆளுவும் நல்ல அழகா இருப்பாளுவுல, வெள்ளை வெள்ளைன்னு, நல்ல லட்டு மாதிரி இருப்பாளுவோ. முடிச்சிருமா? <laughs> பாசம் முக்கியம், நம்ம தமிழ் அளவுல போட்டு விடு.
எப்படி பல்ல காட்டி பேசிட்டு இருக்காரு கடவுளே.
போனை கொண்டாங்க, 5 நிமிஷத்துல முடிச்சு விட்டு போயிருந்தேன்.
கேரு, நீ மட்டும் அப்படி என் புருஷனுக்கு அந்த இதுல பதிஞ்சு விட்டீங்கன்னா நானும் உன் புருஷனுக்கு பொண்ணு தேடுவேன்.
ஐ ஜாலி ஜாலி, என் புருஷனுக்கு கல்யாணம், எங்கள் வீட்டுக்கு நிறுத்தி வந்தானா அவன் சூப்பராக விதவிதமாக சமைச்சு போடுவோம், நாங்கள் நல்லா தின்னுட்டு இருப்போம். என்ன கீதாக்கா?
ஆமா ஆமா, அப்படி என் புருஷனுக்கும் பாருங்க, என் புருஷனுக்கும் பாருங்க, நல்லா இருக்கும், ஜோலி ஜோலி. சீ, மானம் கெட்டவளவோ, எப்படி பேசாலவோ.
இந்தாம்மா போனு கொண்டாங்க கொண்டாங்க, சீக்கிரம் போட்டு விடுவோம். உங்கள் பேரு? ராமையா.
ஒரு வழியா பழைய எபிசோட உருட்டி பெரட்டி தலைவர் பேரை கண்டுபிடிச்சாச்சு.
வயசு 53. 50னே போட்டு விடு.
ம் ம் ம்.
சரி சரி சரி, எல்லாம் போடுதேன் போடுதேன். தலைவரே, எல்லாம் போட்டாச்சு. வயசு, படிப்பு, வேலை, வெட்டி எல்லாம் போட்டாச்சு. சூப்பர் பொண்ணும் கிடைக்கும், கவலைப்படாதீங்க சரியா? இனி உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க, போதும். இவ்வளவு நாளும் தியாகம் பண்ணி செத்தது போதும். ஆமாம், என்னைக்கு என் மவ மாதிரி இருக்கிற உமால சேர்த்து பேசினாலோ அன்னையோட முடிஞ்சுது. இனிமே நான் எனக்காக வாழுவேன். இவ ஒத்தையில கிடந்து சாவட்டும்.
புதுசா வர்றவள நான் எப்படி வாழ விடுதேன்னு மட்டும் பாருங்க.
சரி தலைவரை, பதிஞ்சு விட்டாச்சு. இனி அடிக்கடி மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல பொண்ணாக பார்த்து தான் எடுக்கணும். சும்மா எல்லார்ட்டையுமே பல்ல கட்டி பேசிகிட்டு இருக்காதீங்க. அதில் பாதி பிராடாக வருங்க. யாத்தாடி, அது வேறயா? சரி சரி, நான் பார்த்துக்கிட்டுதேம்மா. சரி, அப்போ நாங்கள் கிளம்புதோம். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கூப்பிட்டு விட்டீரு. ஆமாம், வீட்டை போய் கறி கிறி குழம்பெல்லாம் எடுத்து எல்லாம் செய்யணும். எங்கள் அத்தை பாட்டி செஞ்சிரும். இருந்தாலும் நான் பக்கத்தில் இருந்து ஏதாட்டும் ஒரு வெங்காயம் உரிக்கிற மாதிரி, ஒரு பூண்டு உரிக்கிற மாதிரி ஒரு பாவலா காட்டணும் பற்றியெல்லாம் போயிட்டாரே. ஆ சரிம்மா. போகிற போக்க பார்த்தா தலைவருக்குன்னு ஒரு மாசத்துல கல்யாணம் ஆயிரும் போலியே.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
எத்தனை பொண்ணுமோ வரப்போகுது போல தெரிலையே.
சீ.
போ, நீ நல்ல மனசு நொந்து சாவு. அதானே நான் இப்படி பண்ணிட்டு கிடக்கேன்.
ஏம்மா, இந்த போனில் மணிச்சத்தம் வச்சது தப்பாக போச்சு. எந்த நேரமும் டெங் டெங்குன்னு அடிச்சிட்டு அடக்கம்மா. இந்த மேட்ரிமோனியில் நல்ல மாப்பிள்ளை, பணக்கார மாப்பிள்ளை கிடைக்கான்னு பார்க்கறதுக்கு போட்டு வச்சுருந்தேன். ஏன் பயவுலையில் ஒரே மெசேஜ் மேலே மெசேஜ் போடுதானுவோ. தொப்பி கிப்பிலாம் வச்சு ஆம்பளை மாதிரி கேர் கட்டு பண்ண எனக்கு இத்தனை பேர் வாரானுவல. நல்ல லட்டு பிள்ளைகள விடுவானுவல. அப்படி என்ன தான் வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்துருவோமே. நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஆ, புதுசாக எவனோ பதிஞ்சிருக்கான் போலுக்கு, இந்த ஊரில் உள்ளவனா. அது எனக்கு காமிச்சு கொடுக்கு, யாருன்னு பார்த்துருவோம். ஏன் அப்பாடியோய், இந்த ஊரில் ராமையாவா பஞ்சாயத்து தலைவரா, மாதம் 70,000 சம்பளம் வருதான். மூதேவிக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு அலைதாமே. ஏன் மூதேவி, சாவப்புற வயசுல உனக்கு கல்யாணம் ஒரு கேடா? ஏன் கிழட்டு பயல. என் மோரைய பார்த்தா எலும்பு கொடுக்கணக்கெல்லாம் இருக்கு. ஏன் அம்மா இந்த சாவப்புற கட்டிக்கு எதுக்குமோ பொண்டாட்டி இப்படி இருக்கானோல. சரி, ஒரு ரெக்வஸ்ட்டை போட்டு வைப்போம். ஆமாம், உள்ளூர்காரன் தானே, நல்லா பேசி துட்டை பிடிக்கிட்டு ஓடிடணும். அதான் இவனுக்கு சரியான தண்டனை. இவன் மோரைக்கு ரெண்டாவது கல்யாணம் ஒரு கேடு. எப்படியும் நல்ல லட்சக்கணக்கில் வச்சிருப்பான். நாலு வாரத்தையே அல்வா மாதிரி தூக்கி போட்டோன்னா பணத்தை கொண்டு அள்ளி அள்ளி விடுவானுவே. சரி, நாளையிலேருந்து இந்த கிழவனுக்கு ஒரு குறியை வைப்போம். அது போக மற்றபடி சைடு வாக்கில் யாராவது கிடைச்சாவோன்னா நல்லா ஏமாற்றணும். இந்த பொம்பளையில உள்ள ஈஸியாக ஏமாத்திடலாம். ஆமாம், இந்த ஆம்பளை பயவுள்ளைகள்கிட்ட பேசுறதுக்கு பிடிக்கல எனக்கு. ஆமாம், எனக்கு கல்யாணமே பிடிக்காது பார்த்துக்கிடுங்க. சரி, முதல்ல இந்த கிழவனை என்னன்னு பார்ப்போம். அதுக்கு அடுத்து அந்த வடிவு கிளவியாம பெரிய பணக்காரியாம், அவன்கிட்ட நல்லா ஐஸ் வச்சாலே பல்லு இழிக்கா. அவளை என்னன்னு பார்க்கணும். அதுக்கிடையில இந்த பானுமதி சனினால எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிடணும்மா. சரி, இந்த ஊரை விட்டு போகும்போது ஒரு 50 லட்சத்தையாவது சுருட்டிட்டு போனாதான் நமக்கு சந்தோஷம். சரி, போய் வேலையை பார்ப்போம். கறி கிறி திங்கணும். வாயெல்லாம் நம நமன் இருக்கு. ராமையா, மாட்டு நீரையா.